எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே மே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகா மகிமையின் தேவனை மே ஸ்தோத்திரிக்கிறோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தேவனை மே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினால் அடியார்களை நீர் விசேஷமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கடந்து போனதான சகல நாட்களிலும் கூட நீர் எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராக, போதுமானவராக, நல்ல துணைவராக, அனுகூலமான தேவனாக காணப்பட்டு அடியார்களை நீர் விசேஷமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். எத்தனை விதமான தீங்குகள், ஆபத்துகள், மோசங்கள் நேரிட இருந்த விதமான எல்லாற்றுக்கும் கூட அடியார்களை நீங்களாக்கி நீர் விடுவித்து பாதுகாத்து இந்த புதிய நாளின் இந்த காலை வேளையை சந்தோஷமாக காணவும், இந்த காலை வேளையில் அடியார்கள் நம்முடைய பரிசுத்தமான திரு சமூகத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணி உம்மை பாடி உம்மை ஆராதிக்கத்தக்கதாக, உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணத்தக்கதாக இந்த இரக்கத்தின் வேளையை நீர் இரக்கமாக கட்டளையிட்டு நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகா மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே என்னென்ன நன்மைகள், என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணுகிறார்களோ, விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ, அவர்கள் வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் நீர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். மனுமக்கள் உம்முடைய கட்டளைகளை மீறி கெட்டு போனது நிமித்தமான கெட்டு போனதான மனுக்குலங்களை நீர் அப்படியே விட்டுவிட சித்தம் கொள்ளாமல் கெட்டு போனதான மனுக்குலங்கள் யாவரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்றதான நோக்கத்தோடு உம்முடைய சபையின் மூலமாக இந்த கடைசி நாட்களிலும் கூட நீர் இடைவிடாமல் கிரியை செய்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் அனுபவிக்க வேண்டிய எல்லா விதமான பாடுகளையும் நீர் இந்த உலகத்தில் வந்து உம்முடைய மாம்ச சரீரத்தில் நிறைவேற்றி மகிமையான விடுதலைகளை நீர் ஆயத்தமாக்கி வைத்துக் கொண்ட விதமான விடுதலைகளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக உம்முடைய சபையின் மூலமாக இந்த கடைசி நாட்களிலும் கூட நீர் இடைவிடாமல் கிரியை செய்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திற்கு நேராக என்னென்ன விருப்பத்தோடு என்னென்ன வாஞ்சையோடு கடந்து வருகிறார்களோ அவர்கள் வாஞ்சைகள், விருப்பங்கள், தாகங்கள் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். அவ்விதமான நம்பிக்கை தங்கள் மத்தியில் ஒவ்வொரு மத்தியிலும் உண்டாகத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாகவும் எனக்கு வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்வதற்கு தங்களில் என்னென்ன தடைகள் காணப்படுகிறது என்பதை கண்டுபிடித்த அவ்விதமான தடைகளை உணர்ந்து ஒவ்வொருவரும் வேண்டுதல் பண்ணத்தக்கதாக, விண்ணப்பம் பண்ணத்தக்கதான உணர்வுள்ள கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். தங்கள் வீடுகளில் நின்றும் இந்த ஆராதனையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவருக்காகவும் வேண்டிக் கொள்கிறோம். அவர்களும் கூட உம்மால் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற மகிமையான விடுதலைகளுக்குரியவர்களாக மாற்றப்படத்தக்கதான மகிமையான கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனைக்கு கடந்து வந்து கொண்டிருக்கிறதான நம்முடைய பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவரும் சீக்கிரமாக கடந்து வந்து அந்த ஆராதனையில் பங்கு பெற்று அதிகமான ஆசீர்வாதத்தோடு இந்த உலகத்திலே ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
வராமல் தடைப்பட்டு காணப்படுகிறதான சகல ஜனங்களும் கூட சந்தித்து சகல விதமான தடைகளை நீக்கி ஏராளமான ஜனங்களும் உடைய சமத்தில் கூடி சேர்த்து உடைய ஜனங்கள் மத்தியில் உடைய இரக்கத்தின் உணர்வான கிரியைகள் நடப்பித்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உடைய சாட்சிகள் ஒவ்வொருடைய பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர்கள், வேண்டல்கள் மூலமாக ஒவ்வொருவருக்கென்றும் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிறதான மகிமையான விடுதலைகளுக்காக ஸ்தோத்திரம். அவ்விதமான விடுதலைகளை குறித்த எதிர்பார்ப்போடு தாகத்தோடு வாஞ்சோடு காணப்பட்டு தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். இந்த வேளையிலும் எந்த விதமான தகுதியும் நிலைமை இல்லாதவனும் வெறுமையும் அற்பனும் கந்தை குப்பையும் தோளும் சாம்பலுமாய் காணப்படுகிற பேதையாகிய அடியான் மேல் கிருபையாயிருந்து அடிமை அதிகமாக பலப்படுத்தி சக்திப்படுத்தி நம்முடைய வல்லமையான திரு கரங்கள் எடுத்து கிரியை செய்து நம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நீர் நம்முடைய வார்த்தைகளை கொண்டு பேசும்படியாகவும் இன்றைக்கு வேண்டிக் கொள்கிறோம். இந்த நாட்களில் அதிகமான பிரயாசத்தோடு வாஞ்சோடு காணப்பட்டு பாடுபடுவதான எங்கள் ஆத்மாவுடைய அதிகமான பிரயாசங்கள், பாடுகள், கண்ணீர்கள், வேண்டல்கள் எல்லாற்றையும் நினைவுகூர்ந்து ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை நீர் கட்டளையிட்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். சத்துருவான எந்த விதத்திலும் கிரியை செய்து யாதொரு நஷ்டத்தை ஒருவருக்கு கொண்டு முனைப்படாமல் சுற்றிலும் அக்கினி மதிலும் கோட்டை மாறுதல் நீரை பாதுகாத்தருளும். தூக்க மயக்கங்கள், சோர்வுகள் எல்லாற்றையும் ஒருவருடைய நீக்கி உற்சாகத்தின் ஆவியை கட்டளையிட்டு மகிமையான விடுதலைகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக எனக்கு வேண்டிக் கொள்கிறோம். நீர் இந்த ஆராதனையின் எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்தி நடத்தியருளும். மிகுந்த ஆசீர்வாதங்களை பெருக பண்ணிகளும் எல்லா காரியங்களிலும் கூட இருந்தாலும் யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமர் அன்பாயிரம் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3வது அதிகாரம் 23வது வசனத்தின் 2ஆம் பாகத்தை வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசித்திருக்கிறதான இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருப்பது என்பது மெய்யே. தேவனாகிய கர்த்தர் மனுமக்களுக்கு தேவையான ரட்சிப்பை அவர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறவராகவே காணப்படுகிறார். இந்த ரட்சிப்பு தேவனாகிய கர்த்தருக்குள் இருக்கிறது என்பது மெய்யே என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பு என்றால் ஒரு விடுதலையாகும்.
மனுஷர்கள் பாவத்தின் நிமித்தம் ஒரு விடுதலை அற்றவர்களாக, பாவத்தினின்று விடுவிக்கப்பட்டதான நிலைமை அற்றவர்களாகவே இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாவங்களை நடப்பிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அக்கிரமங்கள் ஆகாத கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அவ்விதமாக காணப்படுகிறதான அந்த நிலைமை நின்று மனுமக்களுக்கு மகிமையான ஒரு விடுதலை யாருக்குள் இருக்கிறது என்றால் தேவனாகிய கர்த்தருக்குள் இருக்கிறது. அதை நம்ப வேண்டும். வேறு ஒருவரிடத்திலும் இப்படிப்பட்டதான அந்த ரட்சிப்பு இல்லை என்பதை அறிந்து கொள்ளவும் வேண்டும். அந்த தேவனுக்குள் மாத்திரமே தங்களுக்கு தேவையான விடுதலைகள் இருக்கிறது என்பதை, அது மெய்யான காரியம் என்பதை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அவருக்குள் இருக்கக்கூடியதான ஆசீர்வாதங்கள் அத்தனை எப்படிப்பட்டது என்றால் அது விலையேற பெற்றதாக காணப்படுகிறது. அது உலகத்தை பார்க்கிலும் மிகவும் விலையேற பெற்றதான ரட்சிப்பாக காணப்படுகிறது. அந்த ரட்சிப்பை இந்த பூமியிலே காணப்படுகிறதான மனுஷர்களுக்கு தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அருளி செய்து கொண்டே காணப்படுகிறார் மனுமக்களுக்கு. வேறு ஒருவராலும் அந்த ரட்சிப்பை மனுமக்களுக்கு அருளி செய்ய இயலாது. அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால் பரலோகத்திலிருந்து மனுமக்கள் எல்லாரையும் அவர் கண்ணோக்கி கொண்டிருக்கிறவராகவே காணப்படுகிறார். ஒரு மனுஷன் எவ்விதமான நிலைமையோடு தேவ சமூகத்திற்கு நேராக கடந்து வருகிறான், எவ்விதமான விருப்பத்தோடு வாஞ்சியோடு காணப்படுகிறான் என்பதை தேவன் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் அவ்விதமாக கவனித்து அவர் என்ன செய்கிறார்? அவருடைய ரட்சிப்பை குறித்த தாகத்தோடு, நான் இவ்வளவு நிர்பந்தமான பாவியாக காணப்படுகிறேன், அருவருக்கப்பட்டதான நிலைமையோடு நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் இன்று வரை இந்த வாழ்க்கையோடு காணப்பட்டது போதும், இனிமேல் இப்படிப்பட்டதான இந்த பாவ வாழ்க்கையோடு நான் காணப்பட மாட்டேன் என்ற யதார்த்தமான ஒரு உடன்படிக்கையின் அனுபவத்தோடு அவரிடமாக திரும்பி வரும்போதுதான் அவருக்குள் இருக்கக்கூடியதான அந்த மகிமையான ரட்சிப்பு விடுதலை தங்களுக்கு கிடைக்கும். அவ்விதமான விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் அவருக்கு காத்திருக்க வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 9வது வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த தேவனுக்குள் இருக்கக்கூடியதான இந்த விசேஷமான இந்த மெய்யான ரட்சிப்புக்காக ஏராளமான ஜனங்கள் காத்திருக்கிறார்கள். ஏராளமானவர் காத்திருந்து வேண்டல் பண்ணி இருக்கிறார்கள். வாசியுங்கள்.
அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன்,
இதோ இவரே நம்முடைய தேவன்,
இவருக்காக காத்திருந்தோம்,
இவருக்காக காத்திருந்தோம்,
இவர் நம்மை ரட்சிப்பார்,
இவர் நம்மை ரட்சிப்பார்,
இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம்,
இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம்,
இவருடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும்.
இவருடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
நாம் இங்கே வாசித்திருக்கிறதான இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இதோ இவரே நம்முடைய தேவன். அவர் மணமக்கள் மனுஷர்கள் எல்லாருக்கும் தேவனாகவே அவர் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த உணர்வு தேவை. அநேகர் தேவன் இல்லை என்பதாக எண்ணுகிறார்கள். தேவன் என்கிறதான ஒருவர் இல்லை என்கிறதான எண்ணத்தோடு உலகத்தில் ஏராளமான ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அவர் மணமக்கள் எல்லாருக்கும் தேவனாகவே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த தேவனுக்கு காத்திருக்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தேவ சமூகத்தில் வந்து அவருக்காக காத்திருக்க வேண்டும். தேவன் என்ன செய்கிறார்? தேவ சமூகத்தில் அவர் எழுந்தருளி கிரியை செய்யக்கூடியவராகவே காணப்படுகிறார். தேவ சமூகத்தில் அவர் வீற்றிருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? தேவ சமூகத்திலிருந்து மனுமக்களை ரட்சிக்கிறவராக, விடுவிக்கிறவராக காணப்படுகிறார். அவருடைய சமூகத்திலே அவருடைய ரட்சிப்பை குறித்த நம்பிக்கையோடு காணப்பட வேண்டும். அவர் என்னை ரட்சிப்பார், அவர் என்னை விடுவிப்பார், என்னுடைய பாவ பாரங்கள் எல்லாவற்றையும் கூட அவர் ஏற்று சுமந்ததன் மூலமாக எனக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை கிடைக்கும். நான் அவரை பாடுகளுக்கு உட்படுத்தக்கூடியவனாக என்னுடைய பாவ பாரங்கள் எல்லாவற்றையும் கூட அவர் ஏற்று சுமந்தார் என்கிற அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காணப்பட்டு காத்திருக்க வேண்டும். இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார். இவரால் மாத்திரம்தான் மணமக்களுக்கு ரட்சிப்பு உண்டு. இவரிடத்தில் இருக்கிறதான ரட்சிப்புக்கு நிகராக மனுஷன் எதையும் கொடுக்க இயலாது. மனுஷனுக்குள் என்னென்ன தடைகள் காணப்படுகிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். இந்த ரட்சிப்புக்கு தடையாக தங்களில் என்னென்ன பாவங்கள் இருக்கிறது, என்னென்ன அக்கிரமங்கள் இருக்கிறது, என்னென்ன மீறுதல்கள் இருக்கிறது என்பதை உணர்ந்து அவைகளை அவரிடத்தில் அறிக்கை பண்ணி அவைகளை விட்டு விலகி அவரோடு யதார்த்தமான உடன்படிக்கையின் அனுபவத்தோடு கண்ணீரோடு கடந்து வரும்போது அவர்களை அவர் ரட்சிப்பார், விடுவிப்பார். கர்த்தருக்குள் இருக்கக்கூடியதான அந்த ரட்சிப்பு மெய்யான ஒரு ரட்சிப்பு, மெய்யான ஒரு விடுதலை. அநேகர் விதமான விடுதலையை அல்லல் தட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். நான் இப்பொழுது விடுவிக்கப்பட வேண்டுமா, அல்லது இப்பொழுது நான் கொடுக்கப்படுகிற இந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி ஜீவிக்க வேண்டுமா என்று ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். ஏன் இன்னும் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலக மனமற்றிருக்கிறார்கள், தங்கள் பாவ கிரியைகளை விட்டு விலக மனமற்றிருக்கிறார்கள், அதற்கென வாஞ்சையற்றிருக்கிறார்கள், உணர்வற்றிருக்கிறார்கள், விழிப்பற்றிருக்கிறார்கள். ஆகவே இவர் நம்மை ரட்சிப்பார் என்கிறதான அந்த நம்பிக்கைக்கு இடமற்றவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே விடுவிக்கப்படக்கூடாதவர்களாக இருக்கிறார்கள். ஒருவராயினும் கெட்டு போறது அவர் விரும்புகிற தேவன் அல்ல.
இவரே கர்த்தர், இவர் ஒருபோதும் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் அவர் ஒன்று போல கிரியை செய்யக்கூடிய தேவனாகவே காணப்படுகிறார். அவருக்கு காத்திருக்க வேண்டும். அவருக்கு காத்திருக்கும் போதுதான் அவருடைய ரட்சிப்பு நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த ரட்சிப்பு உண்டாகும் போதுதான் என்ன உண்டாகும்? ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு களி கூறுதல், ஒரு சந்தோஷம். பாவத்தோடு காணப்படுகிற மனுஷர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் பயங்கரமான துக்கத்தோடு, வியாகுலத்தோடு, வேதனையோடு காணப்படுகிறார்கள். பலவிதமான வியாதிகளினால் துக்கம், வேதனைகள் ஏற்படும் போது துக்கம், இன்னும் பலவிதமான கஷ்டங்கள் அவர்களை நெருக்கிக் கொண்டிருக்கும். இந்த தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக வந்து அவருக்கு காத்திருக்கும் போது அவர் என்ன செய்கிறார்? அவர்களுடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் அவர் கவனிக்கிறார். அவர்கள் மத்தியிலே அவருடைய உணர்வுள்ள கிரியைகளை நடப்பிக்கிறார். அப்படிப்பட்ட உணர்வுள்ள கிரியைகளை நடப்பிக்கும் போது அந்த உணர்வுக்கு அவர்கள் இடம் கொடுத்து வேண்டல் பண்ணுகிறார்கள். அவர் இன்னும் என்ன செய்கிறார்? மனுஷருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் உணர்த்துகிறார். மனுஷன் தான் செய்த பாவத்தின் கணக்குகள் தன்னிடத்தில் இல்லை, ஆனால் தேவனிடத்தில் அந்த பாவத்தின் கணக்குகள் எல்லாம் அப்படியே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் உணர்த்துகிறார். அப்பொழுது அந்த ஒரு பாவ உணர்வு உண்டாகும் போது என்ன உண்டாகிறது? தன்னை குறித்த ஒரு நிலைமை உண்டு, தன்னுடைய நிலைமை குறித்ததான ஒரு உணர்வு உண்டாகும். நான் இவ்வளவு நிர்பந்தமான பாவியாக அல்லவா காணப்படுகிறேன், பயங்கரமான வியாகுலத்தோடும் துக்கத்தோடும் இன்னும் என்னால் சுமக்க கூடாததான பயங்கரமான சுமையோடும் நான் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே. என் தேவன் என்னுடைய பாவபாரத்தின் சுமைகள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றி சுமந்ததன் மூலமாக எனக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. என்னில் இருக்கிற பாரம் நீக்கப்பட்ட லகுவாக்கப்பட்ட அனுபவம் இந்த தேவனுக்குள் இருக்கிறது. இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு அவரை காணப்படும் போதுதான் என்ன உண்டாகும்? ஒரு விடுதலை, இந்த மெய்யான ரட்சிப்பின் பாக்கியம் உண்டாகும். அப்பொழுது என்ன உண்டாகும்? களிகூறுதல் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். ஒரு லகுவாக்கப்பட்டதான ஒரு லேசான அனுபவத்தை அடைந்த இந்த உலகத்தில் அவருக்கு பிரியமாக ஜீவனம் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். வேறு எவ்வழியிலும் இப்படிப்பட்டதான பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள பூமியிலே காணப்படுகிறதான மனுஷர்களால் கூடுகிறதில்லை. இன்னும் என்ன சொல்லப்படுகிறது? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
இவ்விதமான இந்த ரட்சிப்பை குறித்ததான கவலையற்றவர்களாக, விருப்பமற்றவர்களாக அநேகர் காணப்படுகிறார்கள். இந்த உலகத்தின் மேலுள்ள நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். உலகத்தையே நம்புகிறவர்களாக இருக்கிறார்கள். தங்கள் தேவனால் தங்களுக்கென்று ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற மகிமையான பாக்கியங்களுக்கு அபாத்திரமானவர்களாக காணப்படுகிறார்கள். வாசியுங்கள்.
அந்நாட்களில் யூதா ரட்சிக்கப்பட்டு
அந்நாட்களில் யூதா ரட்சிக்கப்பட்டு,
எருசலேம் சுகமாய் தங்கும்.
எப்படி ரட்சிக்கப்படும் போது என்ன உண்டாகிறது? ஒரு மனுஷர்களை பார்க்கும்போது இன்றைக்கு பலவிதமான வியாதிகளினால் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலவிதமான போராட்டங்கள், சோதனைகள் நேரிடுகிறது. அவ்விதமாக ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படும் போது அவ்விதமான போராட்டங்கள், வியாதிகள், நெருக்கங்கள் நீக்கப்பட்டு சுகமாக தங்கக்கூடியதான மகிமையான பாக்கியத்தை கூட தேவன் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
எப்படி அந்நாட்களில் யூதா ரட்சிக்கப்பட்டு எருசலேம் சுகமாய் தங்கும். அவ்விதமாக இந்த ரட்சிப்புக்குள் என்னென்ன பாக்கியங்கள் இருக்கிறது அதை அநேகர் நம்புகிறதில்லை. அநேகர் எவ்விதமான விருப்பத்தோடு வருகிறார்கள் என்றால், தங்களுடைய வியாதிகள் நீங்கி சுகமாக வேண்டும், அது மாத்திரம் போதும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் திரள் கூட்டமான ஜனங்கள். இந்த ரட்சிப்புக்குள் இருக்கக்கூடியதான பாக்கியங்களை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அந்நாட்களில் யூதா ரட்சிக்கப்பட்டு எருசலேம் சுகமாய் தங்கும். அவர்கள் எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அவருடைய நாமம் எப்படிப்பட்டது? அது நீதியின் நாமம். அவருடைய நாமத்தில் எந்த விதமான ஒரு அநீதி இல்லை. அவர் மகா நீதிபரர். அவர் உத்தமமான தேவன். அவர் உண்மையுள்ள தேவன். அவர் எந்த விதமான ஒரு பிசகில்லாத தேவன். அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணுகிறார்கள். அவ்விதமாக அவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணி நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவருடைய நாமத்தின் மூலம் மனுமக்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார், சுஸ்தமாக்கிறவராக இருக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இன்னும் இந்த ரட்சிப்புக்குள் இருக்கக்கூடிய மகிமையான பாக்கியங்கள் எல்லாவற்றையும் இந்த மனுஷர்களுக்கு தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அநேகர் இந்த ரட்சிப்புக்குள் இருக்கக்கூடிய பாக்கியங்களுக்கு அவ்விதமான பாக்கியங்களை குறித்த நம்பிக்கையற்றிருக்கிறார்கள். அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமற்றிருக்கிறார்கள். அநேகர் உலக பிரகாரமான சந்தோஷத்தை நாடுகிறார்கள்.
தேவனுக்குள் இந்த இரட்சிப்புக்குள் இருக்கக்கூடிய சந்தோஷத்தை அறியாதவர்களாக இருக்கிறார்கள். விதமான அந்த சந்தோஷத்தை பெற்று இந்த உலகத்திலே தங்கள் தேவனுக்கு அடிமைகளாக தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கும்படியாக படைக்கப்பட்ட மனுஷர்கள் தேவனுடைய சித்தத்திற்கு தூரமானவர்களாக மாறானவர்களாக காணப்படுகிறார்கள். தங்களுடைய சுய சித்தங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்கள். தங்களுடைய மனசு மாம்சம் விரும்பினதான கிரியைகளின்படி ஜீவித்து தங்களை தாங்களே கெடுத்து நஷ்டப்படுத்தக்கூடியவர்களாக இந்த ரட்சிப்புக்குள் வரக்கூடியதான அந்த மகிமையான சுகமாகுதலின் பாக்கியத்தையும் கூட பெற்றுக்கொள்ள இடமற்றவர்களாக இருக்கிறார்கள். அவ்விதமாக காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் அந்த நிலைமைகளில் நின்று விடுவிக்கப்படும்படியாக தேவன் விரும்புகிறார். இஸ்ரவேலின் ரட்சிப்பு எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் இருக்கிறது என்பது மெய்யே. அவருக்குள் தான் இவ்விதமான ரட்சிப்பின் பாக்கியங்கள், விடுதலைகள் இருக்கிறது. வேறு ஒருவரிடத்தில் இப்படிப்பட்ட ரட்சிப்பின் பாக்கியங்கள் இல்லை என்பதை ஒவ்வொருவரும் நம்பி அவர் அடைந்ததான அகோரமான கஸ்திப்பாடுகளை நோக்கி பார்த்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும், வேண்டுதல் பண்ண வேண்டும், தங்களுடைய நிலைமைகளை அவரிடத்தில் அறிக்கை பண்ண வேண்டும், கண்ணீரோடு கூப்பிட வேண்டும், அவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்த வேண்டும். நான் என் தேவனுடைய பார்வையிலே ஒன்றுமற்றவனாக இருக்கிறேன், எந்த விதமான நிலைமையற்றவனாக தகுதியற்றவனாக இருக்கிறேன், நான் தேவனுடைய ரட்சிப்புக்கு அபாத்திரமானவனாக காணப்படுகிறேன், என்னை இந்த நிலைமை நின்று விடுவிக்கும்படியாகவே கர்த்தர் இந்த நாட்களில் என் மத்தியிலே கிரியை செய்கிறார் என்கிற அந்த உணர்வோடு விசுவாசத்தோடு ஒரு மனுஷன் தேவன் அண்டையிலே கடந்து வருவானானால் அவனை அவர் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார், ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அவர்களில் இருக்கிற பாரங்கள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், சோதனைகள் எல்லாவற்றிலும் கூட நீங்களாக்கி அவர்களை விடுவித்து பாதுகாக்க அவருடைய வழிகளிலே நடத்த தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆகவே தேவன் சமூகத்தில் காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து தாங்கள் தங்கள் தேவனால் சொந்தமாக்க தங்களுக்கு என்று ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற மகிமையான பாக்கியங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு, தாகத்தோடு, வாஞ்சியோடு, உணர்வோடு வேண்டல் பண்ணும்போது அவர்களுக்கு தேவையான சகல விடுதலைகள், பாக்கியங்களை கட்டளையிடுவார். சமாதான கேடுகளை நீக்குவார், கவலைகளை நீக்குவார், பாரங்களை நீக்குவார், துக்கங்களை நீக்குவார். அவருக்குள் கலிகூறுதலோடு மனமகிழ்ச்சியின் அனுபவத்தோடு ஜீவிக்கலாம். அவருடைய நாமத்தின் மூலம் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற பாக்கியங்களை பெற்று அவர் நீதிபரர் என்று அறிக்கை பண்ணி அவருக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவனம் பண்ணும் பாக்கியத்தோடும் காணப்படலாம். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய சபையின் காரியங்களுக்காக கூட விண்ணப்பம் பண்ண வேண்டும், கர்த்தருடைய சாட்சிகளுக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும். கர்த்தர் அவருடைய சபைக்கு இருக்கிற வாக்குத்தத்தத்தின்படியான கிரியைகளை கர்த்தர் நடப்பிக்கும்படியாக அவ்விதமான காரியங்களுக்காகவும் கூட விண்ணப்பம் பண்ண வேண்டும். இந்த நாட்களில் நமக்கென்று உலகத்திற்கென்று அதிக அதிகமான பிரயாசத்தோடு வாஞ்சியோடு பாடுபடுகிறதான கர்த்தருடைய சாட்சிகளுக்காக அதிக அதிகமாக வேண்டல் பண்ண வேண்டும். அவர்களை கர்த்தர் தாங்கும்படியாக, பலப்படுத்தும்படியாக, ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு பாதுகாக்கும்படியாக அவர்களுக்காகவும் கூட அதிக அதிகமாக விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களுக்காகவும் உலகத்தில் அழிந்து போகிற நிலைமையோடு காணப்படுகிற ஜனங்கள் அழிவுக்கு நீங்களாக்கப்படும்படியாகவும் விதமான காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணும்போது, வேண்டுதல் பண்ணும்போது அந்த வேண்டுதலுக்கு தேவன் செவி கொடுப்பார்.
தங்களுக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், பாக்கியங்களை கட்டளையிடுவார். முடிவிலே பரலோகராஜ்யத்தின் பாக்கியத்தை கூட அருளி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்தில் காணப்படுகிற ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து தங்களை தாழ்த்தி வெறுமைக்கு வேண்டல் பண்ணி தங்களுக்கு தேவையான விடுதலைகளை தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரலோகத்தின் தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் உம்முடைய சமூகத்திலே கடந்து வரவும், உம்மை நோக்கி வேண்டல் பண்ணவும், உம்மை பாடவும், உம்முடைய வேதத்தை தியானிக்க வந்ததாக நீர் கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உலகத்திலே பார்க்கும்போது எவ்வளவோ ஜனங்கள் காணப்படுகிறார்கள். இவ்விதமாக உம்மை ஆராதிப்பதற்கு நிலைமையற்றவர்களாக காணப்படுகிறார்கள். அடியார்கள் உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து உம்மை ஆராதிக்கத்தக்கதாக, தொழுது கொள்ளத்தக்கதாக, சேவிக்கத்தக்கதாக, உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டல் பண்ணத்தக்கதாக நீர் கிருபை செய்து வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து உம்மை நோக்கி வேண்டல் பண்ணுகிறதா நம்முடைய ஜனங்களுக்கு தேவையான விடுதலைகள், பாக்கியங்கள், நன்மைகள் எல்லாவற்றையும் நீர் வேளா வேளைகள் தோறும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளி செய்து ஒவ்வொரு நம்முடைய ஆசீர்வாதத்தோடு இந்த உலகத்திலே ஜீவிக்க நீர் கிருபை செய்து வருகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு அபாத்திரமான நிலைமைகளோடு காணப்படுகிறதான சகல ஜனங்களும் கூட அவிதமான நிலைமைகளில் நின்று விடுவிக்கப்படும்படியான உம்முடைய இரக்கத்தின் உணர்வான கிரியைகளை நடப்பித்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ரட்சிப்புக்கு அபாத்திரமான நிலைமைகளை காணப்படுகிற ஒவ்வொருவரும் கூட உம்முடைய ரட்சிப்பை குறித்த நம்பிக்கையோடு மண்ணில் கலந்து வந்து நம்முடைய கல்வாரிய நன்மை நோக்கி பார்த்து வேண்டல் பண்ண விண்ணப்பம் பண்ண நீர் கிருபை செய்தருளும். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். பிசாசின் கட்டுகளில் நின்று கூட ஜனங்கள் நீங்களாக்கப்பட்ட அனுமதி அடைந்து கொள்ள கிருபை செய்தருளும். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிற ஒவ்வொருவரையும் கூட நீர் விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த வேளை நம்முடைய சமூகத்திலே காணப்படுகிறதா நம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் நீர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து அவரவருக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், பாக்கியங்களை கட்டளையிட்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலும் காணப்படுகிற கஷ்டங்கள், நெருக்கங்கள், நோய்கள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாற்றையும் கூட நீக்கி உம்மால் பாதுகாக்கப்பட்ட அனுபவத்தோடு, சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு ஜீவிக்க கிருபை செய்தருளும். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். சபையின் விசுவாசிகள் எல்லாரையும் கூட நீர் சந்தித்தருளும். விசுவாச குடும்பங்களிலும் காணப்படுகிற கஷ்டங்கள், நெருக்கங்கள், நோய்கள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாற்றையும் கூட நீக்கி பாதுகாத்துள்ளோம். எங்கள் பாவை உலகத்தை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ஊழியக்காரர்களாக காணப்படுகிற அடியாள் யாவருக்கும் வேண்டியதான பூர்ணமான உம்முடைய கிருபைகள், ஆசீர்வாதங்களால் நிறைத்து ஜீவனோட சாட்சிகளாக இந்த உலகத்திலே காணப்படத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். பலவீனமான அனுபவத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருவரை நீர் தாங்கி பலப்படுத்தி ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு காணப்படும் உம்முடைய நாமத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை செய்து நிறைவேற்ற அதற்கு வேண்டிய பூர்ண இரக்கங்களை கட்டளையிட்டு பாதுகாத்துள்ளோம். நம்முடைய சபைக்கு தேவையான ஏராளமான ஊழியக்காரர்கள் எழுப்பி கிரியை செய்துள்ளோம். இந்த நாட்களிலும் அடியார்களுக்கு இந்த உலகத்திற்கு அதிகமான பிரயாசத்தோடு பாடுபடுகிறதான் எங்கள் தகப்பனை நீர் கண்ணோக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
அவர்களை நீர் கண்ணோக்கி பலப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தி உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய பராக்கிரமத்தினாலும் இடைக்கட்டப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட்டு உம்முடைய நாமத்தில் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஜெயகரமான அனுபவத்தில் நடைபெற கிருபை செய்தருளும். உம்முடைய சபைக்கு இருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு என்ன பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறதான விதமான பிரயாசங்கள் எல்லாவற்றையும் அறிகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சபையின் மூலமாக பெரிய எழுப்புதல் உண்டாகத்தக்கதான அவ்விதமான வல்லமையான கிரியைகளை நடப்பிக்கத்தக்கதாக அதற்கு பிரயாசப்படுகிறதான அந்த பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவுறும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். ஜெப வீடுகள் தோறும் எழுப்புதல் ஆராதனைகளையும் கூட நீர் ஏற்படுத்தி கிரியை செய்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இன்னும் விதமான எழுப்புதல் ஆராதனைகள் எல்லாம் மிகுந்த ஆசீர்வாதத்திற்குரியதாக அமையத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே, சபையார், சபையை சார்ந்ததான ஜனங்கள் மற்றும் எல்லாரும் உம்மை அறியத்தக்கதாக, உம்மை விசுவாசிக்கத்தக்கதாக, உலகம் முழுவதும் காணப்படுகிறதான சகல ஜனங்களும் மேதேவனாய் உம்மை பின்பற்றத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். உம்முடைய சபைக்கு அதற்கென்று அருளி இருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காக ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்கள் ஒருபோதும் மாறாதவைகள் என்பதை அறிகிறோம். அவ்விதமான வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உடனே நடந்து நிறைவேறத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். அவ்விதமான தடைகள் எல்லாம் நீங்கி போக கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அழியக்கூடிய நிலைமையோடு காணப்படுகிற உலகத்தை கண்ணோக்கியெல்லாம் எங்கள் பிதாவின் இந்த ஆராதனையின் ஆரம்பத்தில் மட்டும் கூட இந்த பாதுகாத்த அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையிலிருந்து ஆராதனை முடித்து தங்கள் வீடுகளுக்கு போகும்போதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துள்ளோம். எந்த விதமான ஆபத்துகளும் அணுகாமல் சந்தோஷமாக தங்கள் வீடுகளில் ஏற்றலில் போய் சேர கிருபை செய்தருளும். நடந்து போகும்போதும் வாகனங்களில் போகும்போதும் உம்முடைய மகிமையான பாதுகாப்பை கட்டளையிட்டு பாதுகாத்துள்ளோம். இன்னும் இங்கே நடைபெறும் ஆராதனைகள் எல்லாம் ஆசீர்வாதமாக நடைபெற கிருபை செய்தருளும். வாக்குத்தத்தத்தின்படியான கிரியைகள் நடப்பித்தருளும். பெரிய காரியங்கள் நடப்பித்தருளும். இன்னும் இந்த பகுதிக்குரிய நன்மைகள் ஏராளமாக கட்டளையிட்டுள்ளோம். ஒவ்வொருடைய குற்றங்கள், குறைகள், தமதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாக மன்னித்தருளும். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ளோம். யாவர் மேலும் கிருபையார் இருக்கும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.